பிரச்சனைகள் தீரும். வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம்.
வணக்கம்மா.
வணக்கம்மா, எங்கேருந்து பேசுகிறீங்க?
சேலத்துலேருந்து பேசுகிறோம்.
யாருக்காகம்மா பார்க்க போறீங்க?
எனக்காக தான்.
உங்கள் பெயர் சொல்லுங்க.
பேர் சிவா.
உங்கள் பிறந்த தேதி சொல்லுங்கம்மா.
25/10/1981.
25/10/1981. பிறந்த நேரம்?
எஸ், 2:30 AM.
2:30 AM.
Salem.
பிறந்த இடம்மா?
சேலம்.
சேலம். ராசி நட்சத்திரம் சொல்லுங்கம்மா.
உத்திர நட்சத்திரம், கன்னிராசி, சிம்ம லக்னம்.
என்ன கேள்வி கேட்கணும்மா?
குருதசை சனிதசை எப்படி இருக்கும்? கோடியில சொத்து சேருமா?
கோடியில் சொத்து சேருமாவா?
ஆமாங்க ஐயா.
சிம்ம லக்னமா?
லக்னாதிபதி நீசமா இருக்காரு, இருந்தாலும் கோடியில சொத்து சேருமா?
சிம்ம லக்னமா?
ஆமாங்க ஐயா.
மிட் நைட்டு 2:30 மணின்னு கொடுத்துருக்குறீங்க. மிட் நைட்டு 2:30 மணி.
ஆமாங்க ஐயா.
இப்போ வந்து உங்களுக்கு ராகுதசை முடிஞ்சு குருதசை ஆரம்பிச்சிருச்சே.
குருதசை ஒரு 6-7 வருஷம் வந்துச்சு.
குருதசை சனி புக்தி உங்களை போட்டு படுத்தி எடுத்திருக்கோம். குருதசையில் சனி புக்தி 6, 8 தான் செயல்படும். 2021 ஜூன்லேருந்து நீங்கள் நல்லா இல்லை.
கண்டிப்பா. ஆமா ஆமா ஆமாங்க ஐயா.
2024 பிறந்தவுடனே உங்களுக்கு ரிலீஸ் கொடுத்தது தனாதிபதி.
ஆமா ஆமா ஆமா
2021லேருந்து அந்த 2.5 வருஷம் உங்களை போட்டு பெரட்டி எடுத்துருச்சு.
ஆமா
கோடிகளை பற்றி நினைக்க கூட முடியாது இருந்திருக்கு, அப்போ இருந்திருக்கும்.
ஆமா.
ஆனால் சனி புக்தி வேறு, சனி தசை வேறு. இந்த அமைப்பில் சனி தான் உங்களுக்கு கூடுதல், புதன் தான் அதிக சுபத்துவமான கிரகம்.
ஓகே
உங்களுக்கு ஆன்லைன் சம்மந்தப்பட்டது, இது என்னது ஷேர் மார்க்கெட்டு சம்மந்தப்பட்டது, இதிலெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் இருக்கும்.
ஓகே
ஆன்லைன் சம்மந்தப்பட்ட பொருட்கள், ஆன்லைனில் சனி சம்மந்தப்பட்ட பொருள் அமைப்புகள் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சனி தசை உண்மையிலே நல்லாயிருக்கும்.
ஓகே.
ஆனால் இப்போ இல்லை, சனி தசை
சிம்ம லக்கணத்துக்கு வரவே கூடாதுன்னு சொல்லுங்களா, அதனால எனக்கு ஒரு இதுவாக இருக்குது.
இல்லை. இந்த இடத்துல குரு கெட்டார், சனி சுபத்துவமானார்னு அடிக்கடி சொல்கிறேன்னா,
ஆமாங்க ஐயா.
சிம்ம லக்னத்துக்கு வரக்கூடாத தசையாக இருந்தாலும் அது சுபத்துவமாக இருந்தால் வேறு மாதிரியான வழிகளில் தனம் பணம் போன்ற அமைப்புகளை கொடுக்கத்தான் செய்யும். சனி தசை தான் யோக தசை.
Okay
என்ன கொஞ்சம் குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். உழைக்கிறதுல ஓடுறதுல குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகளை மட்டும் கொடுத்து பண விவகாரங்களை நல்லாவே கொடுக்குமா.
okay
அதனால் அதை பற்றிலாம் கவலை இல்லைம்மா. லக்னாதிபதி நீச்சமானாலே 45 43 வயசுக்கு பிறகுதாம்மா லைஃப்னு அடிக்கடி சொல்கிறேன்.
ஓகே
லக்னாதிபதி நீச்சமானாலே 40 45 43 வயதிற்கு பிறகு தான் ஓரளவுக்கு வாழ்க்கையில் ஓரளவுக்கு நல்லாவே ஸ்டாண்டர்ட் ஆக முடியும். சனி தசை உங்களுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
okay
குருதசையை விட நல்லாயிருக்கும்.
ஓகே.
குருதசையை விட என்னம்மா?
இது மூத்த சகோதரர்கிட்ட கொஞ்சம் பண இழப்பு, பொருள் இழப்புலாம் வந்தது, அது ஏதாவது சரியாகுங்களா?
அதெல்லாம் வாய்ப்பே கிடையாதும்மா, வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. சகோதர உறவுகள் உங்களுக்கு நல்லா இருக்காது, இருப்பாங்க, அவ்வளோதான்.
பூர்வீக சொத்துங்க ஐயா, பூர்வீக சொத்து. அது சிம்மத்துல தானேங்க ஐயா செவ்வாய் இருக்கு. செவ்வாய் நல்லா தான் இருக்கு, சுப வீடு தானே. ஏன் சகோதரர் கூட
11ஆம் வீட்டை யார் பார்க்கறது?
சனி
11ஆம் வீட்டு அதிபதியோட யார் சேர்ந்துருக்கிறது?
சனி
உங்களுக்கு தேவைன்னா மட்டும் ஒரே ஒரு பாயிண்ட் எடுத்துக்குவீங்க, மற்ற பாயிண்ட் எடுத்துக்க மாட்டீங்களோ?
இல்லை சகோதரன் அந்த காரகன் அதுக்காக தான்.
நம்ம ஜாதகத்தை பார்க்கும்போது மனசை கழட்டி வச்சுட்டு பார்க்கணும்.
கண்டிப்பாங்க ஐயா.
அப்போ தான் புரியும் ஜோசியம். என் ஜாதகமாக இருந்தாலும்
பூர்வீக சொத்து அனுபவிக்க முடியுமாங்க ஐயா? பூர்வீக சொத்து அனுபவிக்க முடியுமா?
பூர்வீக சொத்து கிடைக்கும். ஆனால் கிடைக்கணும்னா என்ன, அதுக்காக பெரிய பெரிய அளவுலலாம் கிடைக்காது. ஏன்னா சூரியன் நீச்சமாக இருக்கிறாரு. சிம்மத்தில் செவ்வாய் இருப்பது மட்டும் ஓரளவுக்கு பூர்வீக சொத்து பணமாக கிடைக்கும்.
Okay
நேரடியாக போய் வீடாவோ வாகனமாவோ வீடாவோ வயலாவோ அனுபவிக்கவே முடியாது.
okay
சூரியன் நீச்சமாக இருக்கிறார்.
okay
9ஆம் பாவகமும் நீச்ச, சூரியனும் கெட்டு போச்சுனாலே சிம்மமும் கெட்டு போச்சுனாலே பூர்வீக சொத்தை அனுபவிக்க முடியாது. மூத்த அண்ணனையோ அக்காலையோ நம்பவே நம்பாதீங்க.
okay
என்னென்னா என்னன்ற டிஸ்டன்ஸில் தான் இருப்பாங்க. ஏன்னா 11ஆம் அதிபதியும் சனியோடு 11ஆம் அதிபதியும் சனியின் பார்வையில் இருக்கிறார். 11ஆம் இடமும் சனியின் பார்வையில் இருக்குது.
okay
ஆக இந்த அமைப்பில் மூத்தவர்கள்லாம் பெரிய அளவில் கை கொடுக்க மாட்டாங்க.
okay
சனி தசை தான் உங்களுக்கு யோக தசை.
okay
புதனின் சனியின் காரக வழிகளில் சனி தசையில் உங்களுக்கு பணம் கிடைக்கும். லட்சக்கணக்கில் நல்லா சம்பாதிப்பீங்க. ஆனால் வசதியாக இருப்பீங்க. நான் கோடி கணக்குன்னொன்னா 100 கோடி 500 கோடிலாம் நினைக்காதீங்க.
okay. இல்லைங்க ஐயா, இல்லை இல்லை, நமக்கு தேவை 2 3 அவ்வளோதான்.
ஆனால் நீங்கள் வசதியாக இருப்பீங்க. இந்த 2 3ன்றதெல்லாம் சும்மா, அதை விட ஜாஸ்தியாக சம்பாதிப்பீங்க.
ஓகே ஓகே ஓகே, நமக்கு தேவை.
2-3 கோடிகள் இல்லை,
ஓகே.
இந்த 2-3 கோடிகளை விட அதிகமாகவே நீங்கள் சம்பாதிப்பீங்க.
இல்லை தேவைக்கு அது போதும் இல்லையா, வாழ்றதுக்கு அது போதும். நான் அதுக்காக பார்த்தேன், வேற ஒன்றும்.
இல்லை இல்லை, ஜாதகம் நல்ல ஜாதகம் தான். நீங்கள் தான் கொஞ்சம் துரு துருன்னு இருப்பீங்க. துடுக்கு துடுக்கு துடுக்குன்னு எந்த இடத்துல முடிவு எந்த இடத்துல எடுக்கக்கூடாதோ அந்த இடத்துல முடிவு எடுத்து கெட்டு போகிற ஆள் நீங்கள்.
ஆமாம் ஆமாம், ஷூர்.
எந்த இடத்துல முடிவு எடுக்கக்கூடாதோ, எந்த இடத்துல வாயை கம்முன்னு மௌனமாக இருக்கணுமோ, மௌனமாக இருக்க வேண்டிய இடத்துல பேசி, முடிவெடுக்கக்கூடாத இடத்துல முடிவெடுத்து அதன் மூலமாக பிரச்சனையை அனுபவித்து அந்த பிரச்சனையை அப்புறம் சால்வ் பண்ணி இன்னொரு பிரச்சனை வர இப்படியே போகிற லைஃப் உங்களுக்கு. லக்னத்தில் செவ்வாய்,
ஓகே ஓகே,
லக்னத்தில் செவ்வாய் இருந்தாலே துரு துரு துருன்ட்டு எந்த இடத்துல முந்திரி கொட்டை போய் முந்திக்கிட்டு எந்த இடத்துல முடிவு எடுக்கணுமோ அந்த இடத்துல தள்ளி போடணுமோ அந்த இடத்துல முடிவு எடுப்பீங்க.
கண்டிப்பாக.
ஆனால் சுக்கிரன் வலுத்து 4ஆம் பாவகம் வலுத்து இருக்கு. சுக்கிரன் வந்து வலுத்திருந்தாலே நல்ல வீடு, நல்ல வாகன அமைப்புகள் சர்வ நிச்சயமாக உண்டு.
ம்
அதை 3ஆம் பார்வையாக சனி பார்த்தாலும் கூட சுக்கிரன் அந்த இடத்துல நல்லாவே இருக்கிறார்.
ஓகே
4ஆம் பாவகத்தில் அவருக்கு திக்பல அமைப்புகள் இருக்குது.
ஓகே.
ஆக குருதசையோடைய பிற்பகுதி அப்படியே கொஞ்சம் படிப்படியாக முதல்ல 8ஆம் இடத்தை தொடர்பை தான் செய்வார். எட்டைத்தானே பார்க்குறாரு குரு.
ஆ, குரு சனி எல்லாம் எட்ட பார்க்குது, அதனால ஆயுள் பற்றிய ஒரு பயமும் இருந்தது. நீங்க சொன்ன 21ல.
அதெல்லாம் கிடையாதுங்க. 8ஆம் அதிபதி சுவராகி பார்க்கிறார். உங்களுக்கு 75 வயசு தாண்டிய 7ஆம் நம்பர் தாண்டின வயசு உங்களுக்கு உண்டுங்க.
ஓகே,
இப்போ குருதசை சூரிய புக்தியிலிருந்து உங்களுக்கு லைஃப் அப்படியே சேஞ்ச் ஆகுங்க.
நன்றி நன்றி, ரொம்ப நன்றி.
2029 நல்ல 30 2029 நவம்பர்லேருந்து உங்களுக்கு அப்படியே படிப்படியாக லைஃப் சேஞ்ச் ஆகுங்க.
அஷ்டம சனி, அப்ப அப்படியே அஷ்டம சனி வந்துருங்க ஐயா. அது வந்து முன்ன
எல்லாம் 2029 தான் அஷ்டமச்சனி முடிய போதில்ல.
முடிஞ்சிடும். ஓகே, நன்றி.
வாழ்க்கைன்னா அப்படித்தான் இருக்கும்.
ஓகே
பட்டகாலிலே படும்னு தான் சொல்லுவாங்க எல்லாரும்.
ஓகே ஓகே
2029 நவம்பரில் தான் சூரிய புக்தி ஆரம்பிக்குது.
ஓகே. ஸோ பிற்பகுதி நல்லாயிருக்கும்.
2029 நவம்பரில் கன்னிராசிக்கு முடியும். 2030 முடியும்.
Okay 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 okay.
முடிகிற நேரத்தில் தான் உங்களுக்கு சூரிய புக்தி ஆரம்பிக்குது. சூரியன் நீச்சமாக தானே இருக்கிறார், உடனே கொட்டி கொடுத்துருவாரா என்ன?
Okay. ஆமாம்.
சந்திரன் ஆட்சியாதா, சந்திரன் வந்து அமாவாசைக்கு பக்கத்தில் தான் இருக்கிறார், உடனே கொட்டி கொடுத்துருவாரா என்ன?
Okay
வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேற்றங்கள் ஏற்படும்.
okay okay
2030லிருந்து முன்னேற்றத்தை கண்ணால் பார்க்க முடியும். மெதுவாக தான் முன்னேற்றங்கள் இருக்கும்.
okay.
சூரியனும் சந்திரனும் பலவீனமாக தான் இருக்குது. இருந்தாலும் சந்திரன் குருவோடு சேர்ந்திருக்கிறதும், சூரியன் ஓரளவுக்கு வேறு பாவ தொடர்புகள் இல்லாமல் சனியோடு சேராமல், செவ்வாய் சனியோடு நேருக்கு நேரம் சேராமல், ராகு கேதுக்களோடு சேராமல் இருக்கிறது ஓரளவுக்கு நல்ல அமைப்பு.
ஆ ஓகே.
ஆனால் உறுதியாக நீங்கள் கோடிகளை சம்பாதிப்பீங்க, லட்சங்களை சம்பாரித்து நீங்கள் அந்திம காலத்தில் ஒரு கோடீஸ்வரியாக இருப்பீங்க, அது உறுதி.
நன்றிங்க ஐயா.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
நன்றி. நான் ஐயா அம்மாவோட ஆயில்.
அம்மாவுடைய ஆயுளா? சந்திரன் வந்து சுபரோகம் இருக்குதுங்க.
ஆ
அஷ்டம சனின்னு ஒன்று சொன்னீங்கல்ல,
ஓகே. ஆ ஆமாங்க ஐயா.
இப்போ என்ன செய்யும் அஷ்டம சனியில் சொல்லுங்கள் பார்ப்போம்.
இல்லை, எனக்கு கொஞ்சம் டக்குனு உங்ககிட்ட இப்போ பேச வரல. நிறைய வீடியோஸ் பார்க்குறேன், பட்டு.
அஷ்டம சனியில் சுக்கிரபுக்தி நடக்குதுங்க.
ஆ
சுக்கிரன் எந்த இடத்துல இருக்கிறாருங்க?
4 சனி செவ்வாய் ரெண்டும் பார்க்குது.
சுக்கிர மாரகாதிபதினு அவருக்கு ஒரு பேர் உண்டுங்களா?
ஓ ஆமாம், இதுக்கு 3 8.
இப்போ லேசாக ப்ரெடிக்ஷன் புரியுதுங்களா?
ஆ புரியுது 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 புரியுது.
இப்போ புரியுதுங்களா? சுக்கிரன் வந்து ஸ்திர லக்கணத்துக்கு மாரகாதிபதிங்க, 3 கூடையவருங்க.
ஆ 3 8. ஆ எஸ். ஆமாங்க ஐயா.
அப்போ அவர் போய் 4ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறாருங்க.
ஓகே.
சுக்கிரனை சனி பார்க்குதுங்க. 4ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரனை சனி பார்க்குதுங்க.
ஓ
செவ்வாயும் பார்க்குதுங்க.
ஆ
அப்போ குருதசை சுக்கிர புக்தியில் என்னங்க நடக்கும்?
ஓ
அப்போ உங்களுக்கு அஷ்டம சனி நடக்குதுங்க.
ஆ
இப்போ பதில் வந்துருச்சுங்களா உங்களுக்கு?
ஆ ஆ புரியுதுங்க ஐயா, புரியுது.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.